அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, 16ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட மஸ்ஜிது தான் ஜமா மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய சம்பல் யூபியில் இருக்கக்கூடிய சம்பல்ங்கிற இடத்துல நகரத்தில் இருக்கிற ஒரு மஸ்ஜித் ஜமா மஸ்ஜித். 16ஆம் நூற்றாண்டிலே கிட்டத்தட்ட 1526இலிருந்து 1530 வரையிலேயும் பாபர் அந்த நகரை ஆட்சி செய்திருக்கிறார். எனவே அவர் அங்குள்ள ஒரு கோயிலை இடிச்சிட்டு தான் இந்த ஜமாங்கிற மஸ்ஜிதை கட்டினார் என்ற ஒரு அபாண்டமான பொய்யை 500 வருஷத்துக்கு பிறகு இப்ப தாக்கல் செய்யறாங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! அப்படியே அது ஒரு உண்மையான விஷயமா இருந்தா அப்பயே தாக்கல் செஞ்சிருக்கணுமா இல்லையா? கிட்டத்தட்ட 500 வருஷத்துக்கு பிறகு 2024 போன வாரம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வருகிறது. இது மாதிரி இந்த மஸ்ஜிது இதற்கு முன்பு ஒரு கோயிலை இடிக்கப்பட்டுத்தான் இந்த மஸ்ஜிது கட்டப்பட்டது, பாபர் இப்படித்தான் கட்டினார் என்று ஒரு அபாண்டமான ஒரு பொய் சுமத்திய ஒரு வழக்கு வருகிறது. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, பொதுவா ஒரு வழக்கு வந்தா என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யணுமா இல்லையா? பொதுவா என்ன செய்வாங்கன்னா பெட்டிஷன் எதிர்பார்ப்பாங்க. அதாவது அங்க வந்து இதற்கு முன்பு இது சம்பந்தமா ஏதாவது பெட்டிஷன் வருகிறதா, இதற்கு இது சார்ந்த மக்கள் ஏதாவது வழக்கு தொடுக்கிறார்களா, எதிர்கட்சி மக்கள் ஏதாவது சொல்றாங்களான்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தாமதித்து தான் அதற்கு பிறகு ஒரு தீர்வு வழங்குவார்கள். ஆனால் இதுல ஒரு ஆச்சரியமா நடந்தது என்னன்னா, செவ்வாய்க்கிழமை மதியம் பெட்டிஷன் கொடுக்கறாங்க, வழக்கு தொடுறாங்க, மாலையிலேயே உத்தரவு வருகிறது, நீதிமன்றம் உத்தரவு போடுகிறது, நீங்க போய் ஒரு ஆய்வு குழுவை ரெடி பண்ணி போய் ஆய்வு செய்யுங்க, சர்வே எடுங்க என்பதாக. அன்பிற்கினியவர்களே, நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு இணங்க சர்வே எடுக்கப்படுகிறது 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையே. அப்ப முஸ்லிம்கள் எதுவும் செய்யல. மறுநாள் ஒரு 2-3 நாள் கழிச்சு இந்த ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:30 மணிக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்போடு அவர்களுடைய ஒரு பெரிய கூட்டத்தோடு மஸ்ஜிதை ஆய்வு செய்ய போறேன் என்ற ஒரு பெயரிலே மஸ்ஜிதை நெருங்கும் பொழுது உஷாராகிறார்கள் முஸ்லீம்கள். அங்குள்ள முஸ்லீம்கள் உஷாராகிறார்கள். காரணம், ஏற்கனவே அன்பிற்கினிய அல்லாஹ்வின், ஏற்கனவே ஞானவாபி மஸ்ஜிதை இழந்து விட்டார்கள். என்ன, அதற்கடுத்து ஷாஹி ஈத்காஹ் மஸ்ஜிதை இழந்து விட்டார்கள். இது போன்ற மஸ்ஜிதுகளை எல்லாம் அவர்களுடைய கஸ்டடியில் இருக்கிற இந்த நேரத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்ட மஸ்ஜிதுடைய பள்ளிகள் எல்லாம் இடிக்கப்பட்ட இந்த தருணத்தில் இந்த மஸ்ஜிதும் இது போன்ற அபாண்டமான ஒரு விஷயத்தில் நுழையப்படக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் மஸ்ஜிதுக்கு வெளியில நின்று தடுக்கிறார்கள். ஆய்வு செய்ய வர வேண்டாம், இது எங்களுக்குள்ள மஸ்ஜிது என்பதாக சொல்லி அவங்க தடுக்க பேச்சுவார்த்தை நடக்கிறது. பேச்சுவார்த்தை முத்துகிற நேரத்தில் தான் அங்கு இருக்கிற சில இந்துத்துவ மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, ஜெய் ஸ்ரீராம் என்பதாக சொல்லி உள்ள பலவந்தமாக உள்ள நுழைய எங்கள் பள்ளியை நீங்க உள்ள தடுக்கிறீங்க என்பதாக சொல்லி அவங்க தடுக்க பேச்சு முற்றி கை கலப்பாகிறது. கடைசியில் அங்கிருக்கிற கற்களை எல்லாம் அடிக்கப்பட்டு அதற்கு கடைசியில் என்ன செய்யறாங்க, காவல்துறையினர்களால் 5 முஸ்லிம் இளைஞர்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டு 25க்கும் மேற்பட்ட முஸ்லிம்களை கைது செய்து செல்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவது 1947ல சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டிருக்கு. 1940 சுதந்திரத்திற நேரத்துல எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கிறதோ, அது மஸ்ஜிதுகளாக இருக்கட்டும், தேவாலயங்களாக இருக்கட்டும், அது மற்ற ஆலயங்களாக இருக்கட்டும், எது எந்த இடத்துல இருக்கிறதோ அது அந்த இடத்துல தான் காலங்காலமாக காப்பாற்றப்பட வேண்டும். ஆய்வு செய்கிறேன், அது இருக்கு இது இருக்கு என்பதாக சொல்லி நீங்க என்ன செய்யக்கூடாது, வலுக்கட்டாயமாக உள்ள நுழையக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு ஆர்டர் இருக்கிறது. அதையெல்லாம் மீறித்தான் ஞானவாபியோ மஸ்ஜிதோ மற்ற மஸ்ஜிதுகளோ கடைசி இந்த ஜமா மஸ்ஜித் விஷயமும் இருக்கிறது என்பதை எல்லாம் பார்க்கிறோம். இப்படி எல்லாம் சுட்டு முடிச்ச பிறகு அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஸ்டேட் பண்ணி யூபி போலீஸ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நாங்க சுடல, வேற யாரோ சுட்டாங்க, யார் சுட்டாங்கன்னு என்று எங்களுக்கு தெரியல. என்ன கேலி கூத்து? நீங்க போலீஸ் என்பது மக்களுடைய பாதுகாவலர் தானே. உங்களுடைய பாதுகாப்புல இருக்கும் பொழுது உங்களை மீறி எப்படி யார் சுட முடியும்? அன்பிற்கினியவர்களே, நிறைய கேள்விகள் இதிலிருந்து எழுப்பலாம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அப்ப ஒரு அபாண்டமான ஒரு நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டுவதை எல்லாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஏன் முஸ்லிம்கள் தங்களுடைய பள்ளியை காப்பதற்கு அவங்க போய் போராடினார்கள், முன் வந்தார்கள் என்று யோசிக்கும் பொழுது, அது அல்லாஹ்வுடைய இல்லம். முஸ்லிம்கள் பள்ளிக்காக மஸ்ஜிதுக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுக்க முன் வருவாங்க. என் உயிரை விட்டாலும் பரவாயில்லை, இந்த அல்லாஹ்வுடைய இல்லத்தை நான் விடமாட்டேன் என்பதில் முஸ்லிம்களுடைய ஈமான் வலிமை மிக்கது. உண்மையா இல்லையா? நான் சொந்தமா கஷ்டப்பட்டு பணம் கொடுத்து வாங்கி கட்டிய என் சொந்த வீட்டுல எவனோ ஒருவன் போற வரவெல்லாம் வந்து என்னுடைய இந்த பொருள் இங்க இருக்கு, அதனால உன் இடம் உன் வீடு எனக்கு சொந்தம்னு விடுவோமா? விடுவோமா? நான் கஷ்டப்பட்டு ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்சி கட்டிய வீட உன் வீடுன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நம்மால் என்ன முடியுமோ அதையெல்லாம் செய்வதற்கு நாம் என்ன செய்வோம், முயற்சி செய்வோம். அன்பிற்குரியவர்களே, நான் என்னுடைய சொந்த வீட்டுக்கே நான் இவ்வளவு முயற்சி செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய இல்லம் என்று வரும் பொழுது நான் சும்மா விடுவேனா? சும்மா விடக்கூடாது அன்பிற்குரியவர்களே. அதற்காகத்தான் முஸ்லிம்கள் செய்யறாங்க, போராடுகிறார்கள், போராடி இருக்கிறார்கள். பொதுவாகவே முஸ்லிம்களுடைய பழக்கம் என்ன என்று யோசிக்கும் பொழுது கணிதற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜனாதிபதியாக வந்த முதல் போருக்கு அனுப்புற நேரத்துல படை தளபதியாக உசாமா ரலியல்லாஹு அனுப்புற நேரத்துல சில உபதேசங்களை ஒரு எச்சரிக்கையாக கண்டிஷனாக போட்டு அனுப்புறாங்க. நீங்க போருக்கு போனா கூட, நீங்க போர் செய்ய போறீங்க, போருக்கு போனா கூட எப்படி தெரியுமா நடந்துக்கணும் என்று சில விஷயங்களை அடுக்குகிறார்கள். முதல் விஷயம், உங்களிடத்தில் யாரு போருக்கு வராங்களோ அந்த மக்கள்கிட்ட மட்டும்தான் போர் செய்யணும். அவங்க அல்லாத மற்றவர்களிடத்தில் என்ன செய்யக்கூடாது, போர் செய்யக்கூடாது. ரெண்டாவது, மோசடி செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, வரம்பு மீறக்கூடாது என்பதாக. மூணாவது, பெண்களையோ முதியோர்களையோ பிள்ளைகளையோ குழந்தைகளையோ கொல்லக்கூடாது. நாலாவது, மத குருமார்களையோ அல்லது வியாபாரிகளையோ விவசாயிகளையோ நீங்க என்ன செய்யக்கூடாது, கொல்லக்கூடாது. காரணம், இவர்கள் மூலமாக மற்ற மக்கள் எல்லாம் சார்ந்து வாழ்கிறார்கள் என்பதால். நான் அடுத்த ஐந்தாவது, பிற மத ஆலயங்களையோ மடாலயங்களையோ சேதப்படுத்தக்கூடாது. அடுத்து ஆறாவது, தேவையின்றி மரங்களை வெட்டவோ கட்டிடங்களை இடிக்கவோ கூடாது. ஏழாவது, ஆடு மாடுகள் போன்ற உயிரினங்களை அநியாயமாக கொல்லக்கூடாது. போருக்கு ஒருத்தவங்களை அனுப்புறேன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, எப்படியாவது எதிரிகளை கொன்றாவது ஏதாவது செய்தாவது ஜெயிக்கணுங்கிற அந்த எண்ணத்துல போகக்கூடிய முஸ்லிம்களை கூட அவர்களை வழிநடத்தக்கூடிய இஸ்லாமிய ஜனாதிபதிகளாக, ஹலீஃபாக்களாக, தலைவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, இது போன்ற ஒரு கண்டிஷனை எல்லாம் சொல்லி இப்படிதான் இந்த வட்டத்துக்குள் தான் நீங்க என்ன செய்யணும், போர் செய்யணுமே தவிர அநியாயமாக யாரையும் சேதப்படுத்தக்கூடாது, எந்த ஒரு ஆலயத்தை இடிக்கக்கூடாது என்றெல்லாம் உபதேசம் செய்யும் பொழுது இந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கக்கூடியவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களான அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, முஆவியா ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள். அவர்கள் வழியில் வந்தவர்கள் தான் முஸ்லிம் முகலாயர்கள், முஸ்லிம் மன்னர்கள் எல்லாம் இருக்கிறவர்களே. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு பாபர் என்ற அந்த முஸ்லிம், அதுவும் அவரை பத்தி வரலாறு எழுதும் பொழுது சொல்லுவாங்க, இஸ்லாத்துடைய நல்ல ஒரு எண்ணம் உள்ளவர், மக்களுக்கெல்லாம் உதவக்கூடியவர். அப்படி அவர் ஆட்சி செய்கிற நேரத்தில் அவர் எப்படி ஒரு கோயிலை இடிச்சிட்டு மஸ்ஜித் கட்டுவார் என்று நிறைய நடுநிலை சிந்தனையாளர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகள் நிறைய இருக்கிறது. எனவே யாரும் எந்த ஒரு ஆலயத்தையும் இடிச்சிட்டு பள்ளியை கட்ட மாட்டார்கள். அப்படி பள்ளி கட்டுவதும் கூடாது. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, எனவே இஸ்லாம் நமக்கு போதித்து தருவதை எல்லாம் யாருக்கும் எந்த விதத்திலும் என்ன செய்யக்கூடாது, இடையூறுபடுத்தக்கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தில் வாழ்கிறோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே.